சமயபுரம் அம்மன் கதை சுருக்கமாக. தோற்றம். சமயபுரம் மாரியம்மன் தமிழ்நாட்டின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அம்மன் கோயில். இங்கு அம்மன் கருங்கல் அம்மன், கருங்கல்லாக வழிபடப்படும் சக்தி ஆகஸ்ட் விளங்குகிறார். முக்கிய கதை. கிராமத்து பெண்ணின் தியாகம். ஒரு கிராமத்துப் பெண் தனது குடும்பத்தை காப்பாற்ற தெய்வீக சக்தியால் கருங்கல்லாக மாறினாள் என்ற நம்பிக்கை. இந்த கருங்கல் சிலை இன்று சமயபுரத்தில் வழிபடப்படுகிறது. இராமாயண தொடர்பு. ராமர் இராவணனை வெல்ல சமயபுரம் அம்மனிடம் வழிபட்டார் என்று ஐதீகம். அம்மனின் பலி பீடம், பலி மண்டபம் இன்றும் கோயிலில் உள்ளது. அதிசயங்கள். அம்மன் பக்தர்களின் நோய்களை குணப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. குட்டி விழாவில் பக்தர்கள் தங்கள் தலையில் முருகன் குட்டி வைத்து நடக்கும் சடங்கு பிரசித்தி. சிறப்பு. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அம்மன் கோயில்களில் ஒன்று. சமயபுரம் செல்லாதவன் சமயம் கெட்டவன் என்ற பழமொழி உண்டு. அம்மன் என் கண்ணீரைக் கண்டு என்னை காப்பாற்றினாள், ஒரு பக்தரின் சாட்சியம். புகழ். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் இந்த கோயில் நம்பிக்கை மற்றும் அதிசயங்களின் குறிப்பு. இந்த கதை பல புராணங்கள் மற்றும் ஐதீகங்களின் கலவையாகும்.